நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு கவிஞர்களின் பாடல் அல்லது கவிஞர்களின் பாடல் வரிகள் எப்படி அமைய வேண்டும் என்று என்னுடைய கருத்தை, என்னுடைய எண்ணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் கேள்விப்பட்ட அளவுக்கு எனக்கு கிட்டிய செய்திகளை வைத்து இக்கருத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஆனால் இக்கருத்து உங்களுக்கு ஒத்துப்போகுமா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. அப்படி தவறான கருத்தாக இருந்தால் கீழே உங்களுடைய பதிவுகளை, உள்ளீடுகளை விட்டு எனக்கு அறிவுறுத்தலை கொடுக்கலாம். இதில் எந்த தயக்கமும் இல்லை. ஏனென்றால் கற்றுக்கொள்வதுதான் சிறப்பு. ஆகவே நான் எப்பொழுதும் கற்றுக்கொள்ளத்தான் விரும்பிக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய அறிவுரைகளை கேட்டு நானும் கற்றறிய விரும்புகிறேன். நான் பார்த்து ரசித்த கவிஞர்கள் நீங்கள் கூடத்தான். தமிழ் கவிஞர்கள் என்றவுடன் முன்னுக்கு ஓடி வந்து நிற்பது கண்ணதாசன் அவர்கள். தற்காலமாக வாலி, வைரமுத்து இப்படியான கவிஞர்களையெல்லாம் நாங்கள் ரசித்து கொண்டிருந்தாலும் இவர்களையும் தாண்டி இளைய கவிஞர்களாக பா விஜய், நா முத்துக்குமார், இன்னும் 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 எத்தனையோ கவிஞர்கள் திரையுலகில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். திரைக்கு வெளியிலும் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எழுதும் ஒவ்வொரு கவிதைகளும் மக்களால் உற்று நோக்கப்படுகிறது என்றாலும் ஈழத்து கவிஞர்களை நாங்கள் இதில் விட்டுவிட முடியாது. எங்களுடைய ஈழப் போராட்டத்தின் போது முக்கிய பங்கு வகித்த புதுவை இரத்தினதுரை ஐயா அவர்கள், காசியானந்தன் ஐயா அவர்கள், இன்னும் பல பேரை கூறலாம். குறிப்பிட்டு ஓரிரு பேரை சொல்லுவதால் பிற கவிஞர்கள் மனம் நோக வேண்டாம். இப்பொழுது என் வாயில் நுழைந்த பெயர்களை மட்டுமே நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். நான் உங்களுடைய பாடல்களையும் உங்களுடைய கவிதைகளையும் நான் என்றும் ரசிப்பவள். தமிழருடைய இலக்கிய பரப்பு என்பது மிகவும் விரிந்துபட்டது. கவிஞர்கள், புலவர்கள் என்று கூறிக்கொண்டு போனால் இந்த உலகத்தில் அவர்களுடைய பெயரை எழுதி வைத்தால் கூட இந்த உலகம் போதாது என்று சொல்லும் அளவுக்கு எங்களுடைய புலவர்களும் கவிஞர்களும் பரந்து இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறார்கள் என்றே கூற முடியும். எதற்காக நான் கவிஞர்களை பற்றி பேசுகிறேன் என்றால், இப்படியான கவிஞர்கள் எழுதி வைக்கும் பாக்கள் எப்படிப்பட்ட பாக்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை தான் நான் கூற விரும்புகிறேன். சங்ககால புலவர்கள் அகநானூறு புறநானூறு என்று இருவகைப்படுத்தி காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்ற ஒரு பக்கமும், போர், அரசனுடைய கொடை, மக்களுடைய வாழ்க்கை முறை என்று புறநானூற்றிலும் பாடி வைத்திருக்கிறார்கள். அந்தந்த நிகழ்வுகளை அந்தந்த நேரத்தில் பாடியதுதான் அவர்களுடைய செயல்பாடாக இருந்தது. அதை காலம் காட்டும் கண்ணாடியாக அந்த காலத்தில் வாழ்ந்த தம்பதியருடைய வாழ்க்கை அல்ல திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எப்படி இருந்தது என்றும், மற்ற பக்கம் பார்க்கும் பொழுது புறநானூற்றில் போர்கள் எப்படி இருந்தது, கலிங்கத்து போர் எப்படி இருந்தது, அந்த போரில் தன்னுடைய மகனை இழந்த தாய் மாவீரனாக தன் மகனை கண்டவுடன் மகிழ்ந்த காட்சியெல்லாம் பாடப்பெற்றிருந்தது. மறுபடியும் அந்த போர் வாழ்க்கையை ஈழத்து மக்களுக்கு வாழ கிட்டியது. இது மகிழ்வான செய்தி அல்ல. ஆனாலும் சங்க காலத்தில் பாடப்பட்ட அந்த போர் வாழ்க்கை என்பது நிஜமாகவே அப்படியான தாய்கள் இருந்திருக்கிறார்கள், அப்படியான வீர மகன்கள் இருந்திருக்கிறார்கள் என்று அறியக்கூடிய அளவுக்கு, நாங்கள் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு எங்களுடைய சமகாலத்திலும் நடந்திருக்கிறது என்பது வருத்தமாக இருந்தாலும் எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. அந்த மாவீரர்களையும் அந்த மாவீரர்களை பெற்ற தாய்களை. இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறத்தில் கவிஞர்கள் பாடுபொருளாக எடுத்து பாடும் விடயங்களில் மிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதாக என்னுடைய எண்ணப்பாடு இருக்கிறது. ஒரு கவிஞன் கூறும் விடயம் அவன் நாவில் சரஸ்வதி இருந்து அல்லது கலைமகள் இருந்து அவனை அந்த பாடலை பாட வைக்கிறாள் என்பது தமிழர்களுடைய நம்பிக்கை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பாடலாசிரியராகவோ ஒரு புலவராகவோ ஒரு கவிஞராகவோ ஒரு பாவலராகவோ இருப்பவரோ இருப்பவரோ பெண்பாளாக இருக்கட்டும், இருபாளராகவும் இருக்கட்டும், இல்லது முப்பாளராகவும் இருக்கட்டும், ஒரு கவிஞர் என்று பொதுப்பட நான் சொல்லுவது அத்தனை பால், ஆண்பால் பெண்பால் மூன்றாம் பாலினத்தை கூறிக்கொள்கிறேன், மூன்று பேரையும் கூறிக்கொள்கிறேன். இந்த மூன்று வகையான கவிஞர்கள் பாடும் பாடுபொருள்களில் கவனம் செலுத்த வேண்டும், சொல்லும் செய்திகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. எதற்காக இதை சொல்ல வருகிறேன் என்றால், எங்களுடைய முண்டாசு கவி பாரதி சுதந்திர தாகத்துக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் பல பாடல்களை பாடியிருக்கிறார். பெண் விடுதலைக்காக என்று சொல்லும் பொழுது கும்மி அடி பெண்ணே கும்மி அடி என்ற பாடலை பாடும் பொழுது அவர் அந்த பாடலை பாடிய காலத்தில் பெண்களுக்கான விடுதலை கிடைக்கவில்லை, கிட்டவில்லை. ஆனால் விடுதலை கிடைத்து விட்டது, மூடர்களை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு பெண்களுக்கு விடுதலை கிடைத்து விட்டது என்று எண்ணி பெண்ணே நீ கும்மி அடி என்று உரக்க பாடினார் அந்த முண்டாசு கவி பாரதி. அவரின் வாக்கு பலித்தது என்று தான் கூற வேண்டும். உலகத்தில் இன்னும் எவ்வளவோ மூலைகளில் பெண்கள் அடிமைகளாக இருந்தாலும், இந்திய மண்ணில் கூட பல மாநிலங்களில் இன்றும் பெண்கள் அடிமையாக இருந்தாலும், ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு அல்லது தமிழ் ஈழத்தை பொறுத்த அளவுக்கு பெண்களுக்கான சுதந்திரம் கிட்டி இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். முழுவதுமாக கிட்டி இருக்கிறது என்று கூறும் அளவுக்கு பெண்கள் சுதந்திரம் பெற்றிருக்கிறோம். இன்று நான் இந்த காணொலியை செய்து கொண்டிருப்பதும் எனக்கான சுதந்திரத்தை நான் பெற்றதுதான். ஆகவே சுதந்திரம் என்பது ஒன்று ஒருவரால் அடக்கப்படுவது, இன்னொன்றால் நம்மை நாமே அடக்கிக் கொள்ளுவது. இதில் இரண்டு வகையான சுதந்திரங்கள் இருக்கும் பொழுது, சிறுமியராக இருக்கும் பொழுதே பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை கொடுத்து பாலியல் திருமணம், சிறு சிறு பிள்ளை திருமணத்தை செய்து வைத்து அந்த பெண் விதவையாக்கப்பட்ட பொழுது அவளை ஒரு மூலையில் அடக்கி வைத்து கைம்பெண்ணாக்கி மொட்டை அடித்து வெள்ளை சேலை அணிந்து அவள் இறக்கும் வரைக்கும் ஒரு ஒரு பாவையாக, எந்த உணர்வு மற்ற மரமாக வாழச் சொல்லி மனிதர்கள் எமக்குள் ஒரு ஆரிய பண்பாட்டை கொண்டு வந்து புகுத்தி இருந்த காலத்தில் முண்டாசு கவி பாரதி, எங்கள் புரட்சி கவிஞன், பெண்ணே உனக்கு விடுதலை கிட்டிவிட்டது, அந்த மூடர்களை எல்லாம் எறிந்து விட்டோம் என்று கும்மியடி என்று சொல்லி பாடினார். மிக அழகாக பாடினார். அவர் சொன்ன அந்த வாக்கு பலித்தது என்றால் புலவர்களுக்கும் பாவலர்களுக்கும் கவிஞர்களுக்கும் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே கவிஞர்களே, நீங்கள் இயற்றும் பாக்களை ஒரு நல்ல விடயமாக, ஒரு நன்மை செய்யும் விடயமாக, நன்மை கூறும் விடயமாக, அல்லது நேர்மறையாக நிகழக்கூடிய விடயமாக நீங்கள் சொல்வீர்களே, ஆனால் உங்களுடைய பாடலுக்கும் சக்தி இருக்கிறது, அதை கேட்பவர்களுக்கும் சக்தி இருக்கிறது, இந்த மக்களுக்கு நல்வாழ்வு கிட்டும் என்ற நம்பிக்கையில் தான் நான் இதை கூறுகிறேன். இன்னொரு எடுத்துக்காட்டை பாரதியை வைத்தே சொல்லிவிடுகிறேன். இந்திய சுதந்திரம் கிட்ட முதலே அவர் ஒரு பாடல் எழுதி வைத்தார். அந்த வரிகளை நான் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். இது ஒரு பள்ளு பாடல் என்று சொல்லப்படுகிறது. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே. இங்கு அவர் ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று பாடுகிறோம் நாம் என்று கூறுகிறார். ஆனால் அவர் அந்த பாடல் எழுதிய போதும் பாடிய போதும் இந்திய மண்ணுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. ஆங்கிலேயர் அங்கேதான் இருந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர் அந்த பாடலை பாடி சுதந்திரம் கிட்டிவிட்டது, ஆனந்தமாக பாடுங்கள் என்று கூறுகிறார். அவர் கூறிய வாக்கு இந்த பாடல் எழுதி குறுகிய கால பகுதியிலேயே இந்திய மண்ணுக்கு விடுதலை கிட்டியது, ஈழத்துக்கும் விடுதலை கிட்டியது. ஆகவே ஒரு பாவலர், ஒரு புலவர், அவர் கூறும் வாக்குகள் எல்லாம் நடக்கக்கூடியதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும் பொழுது நாங்கள் எதிர்மறையான விடயங்களை பேசுவதையோ எதிர்மறையான விடயங்களை பாடுவதையோ தவிர்த்து ஒரு நேர்மறையான சிறப்பான நன்மை பயிர்க்கக்கூடிய விடயங்களை நீங்கள் பாடுவீர்களேயானால் இந்த இந்த மக்களுக்கு, இந்த உலகத்திற்கு என்ன நன்மை கிட்ட நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையெல்லாம் கிட்டிவிட்டதாக நீங்கள் நினைத்து பாடினீர்களேயானால் நிச்சயமாக அதற்கான அந்த செயல் நடந்துவிடும் என்பது என்னுடைய கருத்து. பாரதியாருடைய இந்த பாடல் பாடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று சொல்லும் பொழுது சுதந்திரம் கிட்டிவிட்டது போல எனக்கு இன்னொரு கருத்தும் இங்கு இருக்கிறது. ஈழத்து கவிஞர் காசி ஆனந்த் ஐயா அவர்கள் நம்புங்கள் தமிழீழம் நாளை கிடைக்கும் என்று பாடியிருந்தார். இந்த பாடலை இன்றும் புலம்பெயர் நாடுகளில் எந்த தேசிய நிகழ்வு நடந்தாலும் இறுதியாக இந்த பாடல் கொண்டுதான் அந்த நிகழ்வை முடிப்பது இந்த ஈழத்து தமிழர்களின் வழக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த பாடல் எங்கள் உடலுக்குள்ளும் இரத்தத்துக்குள்ளும் சதைக்குள்ளும் நரம்புக்குள்ளும் புகுந்து எங்களை அந்த சுதந்திர வேட்கைக்காகவும் எங்களுடைய தேச விடுதலைக்காகவும் ஏங்கும் அந்த உணர்வை ஊட்டும் பாடலாக அந்த பாடல் இருக்கும். அதிகமாக இந்த பாடலை நாங்கள் பாடும் பொழுது, கேட்கும் பொழுது பல பேருடைய கண்கள் பனித்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய கண் தானாகவே பனித்துவிடும், அதை நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த பாடலுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. ஆனால் நான் இதில் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், காசியானந்த ஐயா பாடியது எழுதியது தவறல்ல. ஆனால் நம்புங்கள் தமிழீழம் நாளை கிடைக்கும் என்ற ஒரு தொடரை எழுதிவிட்டார். நாளை என்பது நாங்கள் எப்பொழுதும் சொல்வோம், எந்த வேலையை நீ செய்வதாக இருந்தாலும் நாளை என்று பிற்போடாதே, இன்றே செய்துவிடு என்று கூறுவார்கள் எங்களுடைய மூத்தோர்கள். ஏதாவது ஒரு வேலையை செய்ய வேண்டுமானால் இன்றே செய்துவிடு, நன்றே செய், அதை இன்றே செய் என்றும் மொழி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கவிஞர் அவர்கள் எதற்காக நம்புங்கள் தமிழீழம் நாளை கிடைக்கும் என்ற ஒரு தொடரை மனதுக்குள் எண்ணி எழுதினார் என்பது அவருக்குத்தான் வெளிச்சம். ஆனால் இதில் ஒரு விடயம் என்னவென்றால், நாளை என்பது எப்பொழுதும் நாளையாகவே இருக்கும். இன்று நான் இருப்பது நாளை என்ற ஒரு நாள் இருக்க போது, நாளை என்று வரும்பொழுது அதற்கு அடுத்த நாள் நாளையாக மாறிவிடும். இப்படியாக தொடர்ச்சியாக நாளை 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 என்றே வந்துவிடும். ஆகவே அவர் நாளை என்றது தான் எங்களுடைய விடுதலை நாளை என்ற எதிர்பார்ப்புடனே சென்று கொண்டிருக்கிறதோ என்ற ஐயப்பாடு எனக்குள் தோன்றியிருக்கிறது. ஆகவேதான் புரட்சி கவிஞர் முண்டாசு கவி பாரதியோடு எங்களுடைய ஈழத்து கவி காசியானந்த ஐயாவின் பாடலையும் ஒப்பிட்டு அங்கு அவர் கிடைத்து விட்டதென்று பாடினார், கிடைத்து விட்டது, நம்புங்கள் கிடைக்கும் நாளை என்று சொன்னதால் நாளை கிடைக்கலாம் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றுதான் நான் ஒரு ஆய்வாக பார்த்திருக்கிறேன். இது ஈழத்தவர்களின் மனதை புண்படுத்துவதற்காக அல்ல, ஆனால் நானும் ஈழத்தவராக இருப்பதால் தான் நாளை என்ற சொல்லை பயன்படுத்தி விட்டீர்களே ஐயா என்று அவரை நேரில் சந்திக்கும் பொழுதும் நான் கேட்டிருக்கிறேன். ஏன் ஐயா நம்புங்கள் தமிழீழம் நாளை கிட்டும் கிடைக்கும் என்று கூறிவிட்டீர்கள், நாளை என்பது எப்பொழுதும் எதிர்பார்ப்பு தானே, நாளை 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 என்று எப்பொழுதும் போய்கொண்டிருக்க போகிறது அல்லவா என்று சொல்லும் பொழுது நான் அந்த வேளையில் அதை எண்ணி பார்க்கவில்லை, இன்று அதை நினைத்து நானும் கவலைப்படுகிறேன் என்று என்னுடைய சொல்லை, நான் ஒரு சிறியவன், என்னுடைய சொல்லை அந்த பெருங்கவிஞர் ஏற்றுக்கொண்டார், ஒத்துக்கொண்டார், தானும் அதற்காக மனம் வருந்துகிறேன் என்று கூறினார்.
பெருங்கவிஞர், அவர் எல்லோரும் பார்க்கணும் என்று ஆசைப்படுற கவிஞர். இன்றைய பாட நூலில் அவருடைய பாடல்கள் எல்லாம் நிறைய இடம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவரிடம் நாம் பேசும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது பெரும் தவம். அந்த தவத்தின் வாயிலாக என் மனதில் தோன்றிய விடயத்தை அவரிடம் கூறும் பொழுது அவர் தான் செய்தது தவறு என்று ஒத்துக்கொண்டது. அவர் ஒரு பெரிய மனிதர் என்பதை, மாமனிதர் என்பதை காட்டியிருந்தது. ஆகவே அந்த பாடலை மாற்றி அமைக்க முடியுமா? நம்புங்கள் தமிழீழம் நாளை கிட்டும் என்று சொல்லுவதை விட கிட்டிவிட்டது எம்முடைய ஈழம், கொண்டாடுவோம் அதை நன்றாக என்று ஏதோ ஒரு வரிகளை கிட்டியதாக கிடைத்து விட்டதாக நாங்கள் எழுதுவோமேயானால் எங்களுடைய ஈழம் இன்னும் குறுகிய காலத்தில், ஏன் இந்த ஆண்டில் கூட கிட்டிவிட வாய்ப்பு இருக்கிறது. எல்லாமே சட்டென்று நடக்கக்கூடிய விடயங்கள் தான் இந்த உலகத்திலே. எங்களுடைய போராட்டங்களும் மாவீரர்களின் இறப்புகளும் அவர்களுடைய தியாகங்களும் போதும். நாங்கள் கொடுத்த உயிர்கள், தாய் மண்ணே எங்கள் ஈழ மண்ணே எம்மிடம் வந்துவிடு, உன்னை நாங்கள் பக்குவமாக பார்த்து கொள்ள ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நீ அந்நியனிடம் மாட்டுப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை மீட்டெடுக்க நாங்கள் துடித்துக் கொண்டிருக்கிறோம். பல்லாயிரம் உயிர்களை பலி கொடுத்து விட்டோம் என்ற ஏக்கத்தோடு தான் நான் இந்த விடயத்தை உங்களுக்கு கூறுகிறேன். இது எங்களுடைய தேச கவிஞர்களான பாரதியார் மற்றும் காசியானந்த ஐயா அவர்களின் பாடல்களை நான் எடுத்துக்கொண்டது. இன்னொரு பாடலாக கவிஞர் பேரரசு வைரமுத்து அவர்களின் பாடலை கூற விரும்புகிறேன். இயக்குனர் இமயம் என்று அழைக்கப்படும் பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய காதல் ஓவியம் என்ற ஒரு சிறந்த திரைப்படம். காதல் என்பதற்கான ஒரு அழகிய வடிவத்தை கொடுத்திருந்த திரைப்படம் அந்த திரைப்படம். ஒரு குருடரை ஒரு கிராமத்து பெண் காதலிக்கிறாள். தான் காதலிக்கும் காதலன் இல்லாத போது தன் நிலை எப்படியாக இருக்கும் என்பதை தான் விரும்பும் இசையையும் நடனத்தையும் கலையையும் புகுத்தி அந்த பாடல் வரிகளை பாடுவாள். அதை வைரமுத்து அவர்கள் கொடுத்திருப்பார். இந்த பாடலின் தொடக்கம் நாதம் என் ஜீவனே வாவா என் தேவனே. இதில் வரும் ஒரு வரிதான் அமுத கானம் நீ தரும் நேரம் நதிகள் ஜதிகள் பாடுமே, விலகி போனால் எனது சலங்கை விதவை ஆகி போகுமே. இதில் விதவை என்ற சொல்லை பயன்படுத்தி இருப்பார் கவிஞர். அப்பொழுது அதனுடைய இயக்குனரோ அல்லது துணை இயக்குனரோ யாரோ ஒருவர் வைரமுத்து ஐயாவை பார்த்து, இதில் விதவை என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறீர்கள், அது அபசகுணமாக இருக்கிறது, அந்த விதவை என்ற சொல்லை நீக்குவது சிறப்பு போல இருக்கிறது என்று கூறும் பொழுது கவிஞர் கூறியிருக்கிறார், இது பாடல்தான், இதுல விதவை என்பதை நான் பயன்படுத்தி இருப்பது தன்னுடைய காதலன் விலகி போனால் தான் விரும்பி ஆடும் நடனம் சலங்கை கட்டி காலில் ஆடும் நடனம் விதவையாகி போயிடும், அந்த சலங்கை விதவையாகி போயிடும் என்ற வரிதான் அந்த சொல்தான். அது பெரிய பாதிப்பை கொடுக்கப் போவதில்லை என்று கவிஞர் கூறியிருக்கிறார். அந்த பாடலை ஜானகி அம்மா மிக சிறப்பாக பாடியிருப்பார். மிக அழகான பாடல், எல்லோரும் கேட்டிருப்பீர்கள். காதல் ஓவியம் என்ற படத்தில் எல்லா பாடல்களுமே அற்புதமான பாடல்கள். ஜானகி அம்மா அந்த பாடலை பாட வரும் பொழுது அவருடைய கணவர் உயிரோடு இருந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஜானகி அம்மா மிகப்பெரிய ஒரு பொட்டு ஒன்று நெற்றியில் வைத்துக் கொள்வார். திருமணமான நாளில் இருந்து அவர் வைக்கும் பொட்டு நிலா அளவுக்கு, அது பெரிய அளவாக இருக்கும் அந்த குங்குமம். ஆனால் இந்த பாடல் பாடி ஒரு ஆண்டுகள் கழித்து வைரமுத்து அவர்கள் அவரை மீண்டும் சந்திக்கும் ஒரு வாய்ப்பு கிட்டும் பொழுது அவருடைய நெற்றி வெறுமையாக இருந்ததாக கூறுகிறார் வைரமுத்து. விதவை கோலத்தை பார்க்கும் பொழுது தன்னுடைய வரிகளால் தான் அது நடந்து விட்டதோ என்ற ஒரு மன சஞ்சலம், மனக்கவலை தனக்குள் ஏற்பட்டதாக கூறுகிறார். ஆகவேதான் நான் வைரமுத்து ஐயா அவர்களுடைய வரிகளையும் வைத்துக்கொண்டு இன்னும் எத்தனையோ கவிஞர்களை பற்றி நான் எடுத்து கூறலாம். இந்த நீண்ட காணொளியாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இந்த மூன்று கவிஞர்களுடைய விடயங்களையும் எடுத்து கூறியிருக்கிறேன். உங்களுக்கும் சில பாடல் வரிகள் நினைவுக்கு வரலாம். அதனால் ஏற்பட்ட சஞ்சலங்கள் அல்லது நன்மைகளை பற்றியும் உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். ஆகவே கவிஞர்களே, இன்றைய விவசாயிகள், உழவர்கள் வீழ்ந்து கொண்டு போகிறார்கள். அவர்களை மீட்டெடுக்க யாரும் இல்லை. விவசாயமும் உழவும் மீட்டெடுக்கப்பட்டால் தான் இந்த உலகம் நிமிர்ந்து இருக்கும் என்பது அந்த வள்ளுவன் சொன்ன வாக்கு. அரசனை ஆளும் அளவுக்கு சிறந்தவன் உழவன் என்று பாடியவர் வள்ளுவன். அப்படியான மண்ணில், அப்படியான குலத்தில் அல்லது அப்படியான இனத்தில் பிறந்த நாம் தமிழர்கள் அந்த விவசாயிகளை, உழவர்களை போற்றுவோம், போற்றி பாடுவோம். அவர்கள் சிறப்பாக வாழுகிறார்கள் என்று பாடுவோம். அப்படி நாங்கள் பாடுவதால் சில நேரம் அவர்களுடைய வாழ்க்கை மீட்டெடுக்கப்படலாம். மீண்டும் உழவு என்னும் தொழில் உலகமெங்கும் சிறப்பு பெறலாம் என்ற நம்பிக்கை என்னிடம் இருக்கிறது. அதையும் உங்களிடம் கூறிக்கொண்டு, இனியாவது நாங்கள் பாடும் பாடல்களை, எழுதும் கவிதைகளை நல்ல கவிதைகளாக சிறந்த சொற்களை போட்டு நேர்மறையான விடயங்களை கூறிக்கொண்டு எதிர்மறையான விடயங்களை தூக்கி போட்டுவிட்டு நாங்கள் பாடுவோமே ஆனால் எங்களுக்கு நல் விடயங்கள் மட்டும் இந்த மக்களுக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் வந்து சேரும் என்ற நம்பிக்கையுடன் இக்காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்ற எண்ணத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.